நெல்லையில் பட்டப்பகலில் மர்ம நபர்களால் ஆடு திருடப்பட்டதால் அதிர்ச்சி. நெல்லை melappalayam அடுத்த மேல கருங்குளம் அசோகபுரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி சேது. இவர் 10க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருவதுடன் விவசாய கூலி தொழிலையும் மேற்கொண்டு வருகிறார். இவர் வீட்டினருகே அவரது ஆடுகளை மேய விடுவது வழக்கம். இந்த நிலையில் அசோகபுரம் பகுதியில் மேய்ந்து கொண்டிருந்த ஆடுகளை பட்டப்பகலில் மர்ம நபர்கள் சிலர் ஆட்டோவில் வந்திறங்கி லாவகமாக திருடிச் செல்லும் cctv காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சேது தான் வளர்த்த ஆடுகளை திருடிச் செல்லும் மர்ம நபர்கள் தொடர்பான cctv camera பதிவுகளுடன் melappalayam போலீசில் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக melappalayam போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் சாலையில் மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடுகளை ஆட்டோவில் வந்த மர்ம நபர்கள் சாவகாசமாக நடந்து வந்து திருடிச் செல்லும் cctv காட்சிகளால் நெல்லை மாநகர மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.